எவ்வளோ பெரிய பேரதிசயம் நடந்திருக்கு தெரியுங்களா? என்ன அதிசயம் கேட்குறீங்களா? ஆமாங்க, நான் செடி வச்சதுலேருந்து இவ்வளோ காலத்தில் இன்றைக்கி தாங்க ஒரு 4 பழம், அதாவது முக்கால்வாசி ஒரு அரை பழம்னு தான் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு இருக்கிற 4 பழத்தை எனக்கு அணில் விட்டு வச்சிருக்கு. அதில் ஒரு காய் மாதிரி இருக்கிறதுலே பல்லு வச்சிருக்கு பாருங்கள், 2 பல்லு வச்சுருக்கோம். ஆனால் அதை நான் கடிக்கிறதுக்கு முன்னாடி எடுத்துட்டேன். எப்படியோ இன்றைக்கி 6 பழம் கையில் கிடச்சிருச்சுன்னு வைங்களேன். காயாக இருந்தால் 2, பழமாக இருந்தால் 4ன்னு 6 கிடச்சிருக்கு. எப்படி விட்டுச்சு இந்த அணில்? அதிசயமாக இருக்குங்க. நான் பேசுனதெல்லாம் அது கேட்டிருக்கும் போல் இருக்குது. ஆனால் அங்கே கடிச்சும் வச்சுருக்கு. இன்னும் 4-5 காய் அது கடிச்சு வச்சுருக்கு பாதி பாதியாக. இந்த சில்வர் லைன் ரோஸ் ஒன்று இருந்தது. அப்புறம் இன்றைக்கி பன்னீர் பட்டன் ரோஸ் ஒன்று இருந்தது. ரோஸ் இந்த 3 ரோஸ் தான் இன்றைக்கி கார்டனில் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த செவ்வரளி பூக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இவ பூத்தா இவளோட ஜாலமே தனி தான். அங்கே போய் நின்னா காற்று வாக்கில் அந்த பூவோட மனம் நமக்கு கம கமன்னு வருங்க. இந்த செவ்வரளியோட சூப்பரான மனத்தை அனுபவிச்சுட்டு நின்றுட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் தங்கரளி அவளும் பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் கிடையாது, நாடு தான். அது நல்லா வளர்ந்து அவளும் பூத்துக்கிட்டு இருக்கா. இது நான் சும்மா முளைச்சி வந்ததை எடுத்து வச்சேன், வாங்கிலாம் வைக்கல. அது தானாக வந்து இப்போ அழகாக பூத்துக்கிட்டும் இருக்குது. ஆனால் அந்த அரளிப்பூ ஒரு விசேஷம்னே சொல்லுவேன். அவ்வளோ மணமாக இருக்கனால டக்குன்னு நான் எடுத்துகிட்டு வந்து சாமிக்கு வச்சிருவேன். ஆனால் இன்றைக்கி நான்வெஜ் செஞ்சதுனால பூக்களை எடுக்காமல் செடியிலே விட்டுட்டேங்க.